அந்த பொண்ணுகிட்ட அந்த பொண்ணையும் அரெஸ்ட் பண்ணணும். அந்த பொண்ணு அந்த பொண்ணு தான் கூப்பிட்டுருக்கு வெளியே வாங்கன்ட்டு கூப்பிட்டு பொண்ணு காட்டி கொடுத்துட்டு. இது அவங்க அம்மா அப்பா எல்லாம் உடந்த
சென்னையில் சாப்ட்வேர் கம்பெனியில் இன்ஜினியராக வேலை பார்த்து வந்த கவின்குமார் திருநெல்வேலி டவுனில் உள்ள தனியார் மருத்துவமனையில் சித்த டாக்டராக இருக்கும் இளம்பெண்ணை காதலித்தார். இருவரும் பள்ளியில் ஒன்றாக படித்தவர்கள், வெவ்வேறு சமூகத்தைச் சேர்ந்தவர்கள். இதனால் காதலுக்கு எதிர்ப்பு கிளம்பியது. திருநெல்வேலி டவுன் அஷ்டலட்சுமி நகரில் பெண்ணின் வீடு உள்ளது. நேற்று திருநெல்வேலிக்கு வந்த கவின்குமாரை காதலியின் தம்பி சுர்ஜித் தன் வீட்டுக்கு சமரசம் பேசுவது போல பைக்கில் அழைத்துச் சென்றார். வீடு முன் சென்றதும் கண்ணில் மிளகாய் பொடியை தூவி கவின்குமாரை வெட்டி கொன்றான். பிறகு பாளையங்கோட்டை போலீசில் சுர்ஜித் சரணடைந்தான். கொலை செய்யப்பட்ட கவின்குமார் பட்டியலினத்தைச் சேர்ந்தவர். சுர்ஜித்தின் தந்தை சரவணகுமார் ராஜபாளையத்திலும் கிருஷ்ணவேணி மணிமுத்தாரிலும் எஸ்ஐயாக உள்ளனர். அவர்களுக்கும் கொலையில் தொடர்பு இருக்கிறது என கவின் தாய் செல்வி அளித்த புகாரின் பேரில் அவர்களும் வழக்கில் சேர்க்கப்பட்டுள்ளனர். அவர்கள் இருவரையும் கைது செய்ய கோரி தூத்துக்குடி ஆறுமுகமங்கலத்தில் உள்ள கவின்குமார் வீடு அருகே தமிழக மக்கள் முன்னேற்றக் கழகம் மற்றும் தீண்டாமை ஒழிப்பு முன்னணி சார்பில் போராட்டம் நடந்தது. அதைத் தொடர்ந்து தூத்துக்குடி அருகே உள்ள முக்காணி ரவுண்டானாவிலும் மறியல் செய்தனர். சப் இன்ஸ்பெக்டர் தம்பதி சரவணகுமார் கிருஷ்ணவேணியும் கொலைக்கு உடந்தையாக இருந்துள்ளனர். அவர்களையும் கைது செய்ய வேண்டுமென கவின்குமாரின் தந்தை சந்திரசேகர் ஆவேசமாக கூறினார். கவினை கூப்பிட்டு காட்டி கொடுத்ததே அவதான் என மகனின் காதலியையும் கடுமையாக சாடினார்.
அந்த பையனை அரெஸ்ட் பண்ணணும். அதை அவன் பையன் உடனே வாங்க மாட்டான். இதுதான் முடிவு.
வழக்குல ஆனா அவங்க ரெண்டு பேரும் சேர்த்து இருக்கிறதா சொல்றாங்க.
ஏன்னா கைது பண்ணலையே, கைது பண்ணணும்ல, கைது பண்ணணும்னா கைதே கிடையாது.
சேத்தா போதும், சேத்தா போதுமா? சேத்தா போதாது.
போலீஸ் அவங்களுக்கு தான் உடந்தையா இருக்கு.
நீங்க முதல்ல அரசு
என் பையனும் அவன் சென்னையில கொண்டு சம்பளம் வாங்கிட்டு இருக்கான்.
ஆ சும்மா லேசுனா
இந்த போலீஸ் வந்து மூடி மறைக்க அவங்க ரெண்டு பேரும் எப்படியா எப்ப போட்டிருக்கான் போட்டிருக்கான்னு அவங்கள அரெஸ்ட் பண்ணல இது வரைக்கும். அது பையனை மட்டும் இவர் கொண்டு ஒரு சதுரம் விட்டு வந்துட்டாரு. இதை நம்ம சமுதாய மக்கள்கிட்ட சொல்லி ஒரு போராட்டத்தை எடுப்போம்னு முடிவு இல்லாம போகக்கூடாதுன்னு இருக்கும்.
சமூக தலைவர்கள் யாரும் வராங்க சார்?
இல்லை நாளைக்கு ஒரு ஜானன் வர்றாரு, கே கிருஷ்ணசாமி வர்றேன்னு சொன்னாரு. அவங்க மாவட்ட செயலர்லாம் வந்திருக்காங்க.
ஒரே கோரிக்கை ஒரே கோரிக்கை தான்.
போராட்டம்
அவங்க ரெண்டு பேரும்.
இதான் கோரிக்கை தான். வேற என்ன மாத்தி.
அவரை ஆமா அரெஸ்ட் பண்ணணும், அவனை சஸ்பெண்ட் பண்ணணும். ஆமா,
சரி.
அந்த பொண்ணுகிட்ட அந்த பொண்ணையும் அரெஸ்ட் பண்ணணும். அந்த பொண்ணு அந்த பொண்ணு தான் கூப்பிட்டுருக்கு வெளியே வாங்கன்ட்டு கூப்பிட்டு பொண்ணு காட்டி கொடுத்துட்டு. ஆமா, ஒரு ஏழு வருஷம்னா ஆணவ கொலை பண்ணிட்டாங்க என் பிள்ளைய.
இன்ஜினியர் இன்ஜினியரிங் படிச்சு முடிச்சு சென்னையில வேலை பார்க்காப்புல. பதினோராம் கிளாஸ்ல இருந்து இவங்களுக்கு ஒரு காதல் உண்டு, நட்பு. அந்த பொண்ணு தான் அடிக்கடி என் பையனை டார்ச்சர் பண்ணி டார்ச்சர் பண்ணி கூப்பிடும். இவன் திடீர்னு போவான், வர போக மாட்டான். இது அவங்க அம்மா, நாங்க வந்து இது அவங்க அம்மா அப்பா தம்பி எல்லாம் என் பிள்ளைய கணக்கு பண்ணி நைஸா வர சொல்லி ஏதோ பேசி முடிப்பா வாங்கன்னு வர சொல்லி என் மகனும் என் ஒய்ஃபு மச்சனும் போயிருக்காங்க. அவங்க லேசா ஆசிரியர் உள்ள போயிருக்காங்க. என் பையன் வெளியே நின்று போன் பேசிட்டு இருக்கான். அவன் தம்பி நைஸா கூப்பிட்டு வந்து ஒரு முடுக்கில் கூட்டி போய் இந்த வத்தல் பொடியை கண்ணில் எரிஞ்சு வெட்டிட்டான். இது அவங்க அம்மா அப்பா எல்லாம் உடந்த. அவன் இறந்தா இருபது நிமிஷத்துல என் அப்பா வந்து ஸ்டேஷன் கேட்டா மணிமுத்தரில் இருந்தா அப்படின்னா இப்ப இருபது நிமிஷத்துல மணிமுத்தர்ல இருந்து எப்படி வர முடியும்? இது எங்களுக்கு நியாயம் வேணும், அவங்க அம்மா அப்பா அரெஸ்ட் பண்ணணும் அப்படின்னு சொல்லி நாங்க செய்கிறோம்.
ஒரு சதியோடு ஒரு உள்நோக்கத்தோடு கொலை செய்ய வேண்டும் என்ற எண்ணத்தோடு அந்த பையன் அங்க வர சொல்லியிருக்கிறாங்க. என்ன கொடுமை பாருங்க. இங்க இருந்து அந்த பையனும் ஒரு பாவம் அப்பாவித்தனமா அங்க போயிருக்கிறான். அங்க போன உடனே கண்ணுல மொளாப்பிய தூக்கி போட்டிருக்காங்க. அவன் கண்ணை கசக்கிட்டு இருக்கும் போது வெட்டியிருக்காங்க. அந்த பெண்ணுடைய சகோதரர், அதாவது தம்பி சுர்ஜித்து, சுர்ஜித்துங்கிறது ஒரு நல்ல பேரு. அந்த பேரை கொண்டு போய் கொடூரனுக்கு வச்சிருக்காங்க. அந்த கொடூர அவன் அந்த பையனை வெட்டி கொண்டிருக்கிறார் அந்த இடத்தில். இதுல என்ன அப்படின்னு சொன்னால், காவல்துறையினுடைய செல்வாக்கு இதில் இருக்கிறது என்பதை நாங்கள் இந்த ஊடகத்துக்கு சுட்டிக்காட்ட விரும்புகிறோம். மணிமுத்தாறு காவல் நிலையத்தில் பெட்டாலியனில் அவர்கள் எஸ்ஐயாக அம்மாவும் இருக்காங்க, அப்பாவும் இருக்காங்க. கிருஷ்ணகுமாரின்னு அவங்க பேரு, சரவணன் பேரு. அவருக்கு எஃப்ஐஆர் போட்டுதான் சொல்லப்படுது. ஆனா இதுவரைக்கும் கைது செய்யல. யாரா இருந்தாலும் எஃப்ஐஆர் போட்டு அந்த கொலையாளியை கைது கைது செய்யணும்ல, அதான முறை. அப்படி கைது செய்யவில்லை, கைது செய்ய வேண்டும் என்று இந்த நேரத்தில் நான் கேட்டுக்கொள்கிறேன். சம்பந்தப்பட்டவர்களை அனைவரையும், அந்த பையனுடைய, அந்த பெண்ணுடைய,
நாலு பேருங்க மொத்தம். மொத்தம் நாலு பேர்.
மொத்தம் அதான் நாலு பேரு, பொண்ணுடைய அம்மா, அப்பா, சகோதரன், தம்பி, இவங்களை கைது செய்யணும்.
அப்பா, தம்பி.
கைது செய்தால் மட்டும் போராது, வன்கொடுமை தடுப்பு சட்டத்தின் கீழ் வழக்கை பதிவு செய்ய வேண்டும்.
தூத்துக்குடி மாவட்டம் ஆறுமுகமங்கலங்கிற பகுதியில் கவின்ங்கிற ஒரு பொறியியல் கல்லூரி பொறியியல் பட்டதாரி தம்பி வந்து சென்னையில் ஐடியில் வேலை பார்க்குற தம்பி. அவர் வந்து அதே திருநெல்வேலியில் கல்லூரி ப பள்ளி பருவத்தில் ஒன்றா பழகின ஒரு பொண்ணோட பழக்கத்தில் இருந்திருக்கிறான்னு சொல்லி மாற்று சமூகத்தை சேர்ந்த ஒரு அந்த ப பொண்ணோட உறவினர் வந்து உறவினரால் வெட்டி படுகொலை செய்யப்படுறாரு. அதற்கான நியாயம் கேட்டு இந்த குடும்பத்தினர் வந்து திருநெல்வேலி பாளையங்கோட்டை காவல் நிலையத்தில் போய் மனு அளிக்கிறாங்க. அதற்கான எந்த நடவடிக்கைகளும் துரிதமாக இல்லை. அந்த பையனை மட்டுமே அரெஸ்ட் பண்ணியிருக்காங்க. இந்த இந்த குடும்பத்துக்காரங்க ஒரு கோரிக்கை வைக்கிறாங்க. தமிழக அரசும் காவல்துறைக்கும் என்ன கோரிக்கை வைக்கிறாங்க அப்படின்னா, இந்த ப- பையனோட அந்த கொலையாளியோட அப்பாவும் அம்மாவுடைய தூண்டுதலின் பேரில் மட்டும்தான் இந்த கொலை நடந்திருக்கு. ஒரு தனிநபரால இந்த ஒரு ஒரு பையனை இப்படி ஒரு முழுக்க ஒரு வாலி பையனை வெட்டி கீழே சரிக்க முடியாது. அப்படின்னா எ- இது கூட குற்றவாளிகள் இருக்கிறாங்களோ இல்லை அந்த அவங்களுக்கு தூண்டுதல் பேரில் நடந்திருக்கு. அதனால அந்த பையனோட அப்பாவையும் அம்மாவையும் அவங்க காவல்துறையில ஏற்கனவே பணியில இருக்கிறாங்க. அதனால காவல்துறையை சேர்ந்தவங்க என்ன செய்றாங்க, இதை கொஞ்சம் மெத்தனம் காட்டுறாங்க. அதனால இந்த முக்காணி பகுதியில இந்த உறவினர்களையும் சுத்தி இருக்கிற அதே எங்க தேவேந்திர குல வேளாளர் சமுதாயத்தை சேர்ந்த சொந்தங்களோடு சேர்ந்து சாலை மறியலில் ஈடுபட்டதுனால இப்போ வந்து இந்த பகுதி தூத்துக்குடி பகுதியுடைய காவல்துறை ஆஹ், காவல்துறையினரும் திருநெல்வேலி பகுதியினுடைய காவல்துறையினரும் பேச்சுவார்த்தைக்கு வந்தாங்க. அந்த இடத்துல எங்களுக்கு ஒரு அசூரன்ஸ் கொடுத்துருக்காங்க. எங்களுக்கு இருபத்தி நாலு மணி நேரம் டைம் கொடுங்க, நாங்கள் உண்மை குற்றவாளியெல்லாம் கைது செஞ்சிருவோம் அப்படின்னு சொல்லி எங்களுக்கு ஒரு அசூரன்ஸ் கொடுத்ததுன்னு பேரில் இந்த சாலை மறியலை நாங்கள் இப்போ கைவிட்டிருக்கோம். மேற்கொண்டு காவல்துறை தன்னுடைய உத்தரவாதத்தை மீறும் பட்சத்தில் இந்த ஒரு மடங்கு இன்னைக்கு நடந்த போராட்டம் பத்து மடங்கா மாறும். அதுக்கு கா அதுக்கு காவல்துறையே பொறுப்பு.